நமஸ்காரம், ஹரி ஓம். என்னோடய பேர் முருகன். நான் வந்து ஏக்கல் வித்யாலயா அப்படின்னு ஃபஸ்ட் ஆரம்பத்தில் இருந்துச்சு. கொஞ்சம் டெவலப் ஆனதுனால ஏக்கல் அபியானன்னு மாறி இருக்குது. நான் அதில் வந்து இதில் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். சமுதாய சேவைன்னு சொல்லுவாங்க தமிழில் இல்லையா? சமுதாய சேவைன்னா எல்லோருக்கும் புரியும். நாட்டுக்காகவே சேவை செ சேவை செய்கிறவங்க. நாங்களாம் நாட்டுக்காகவே சேவை செய்கிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி நம்மளுடைய யோகா டே இல்லையா? இன்றைக்கி ஜூன் இருபத்தி ஒன்று யோகா டே. இந்த யோகா டேங்கிறது வந்து ஃபஸ்ட்டில் நம்மளுக்கு என்னன்னே தெரியாது இல்லையா? இந்த யோகத்தை வந்து நம்மளுக்கு உலகத்துக்கு கொண்டு வந்தது வந்து பதஞ்ச பதஞ்சலி முனிவர், சரியா? அவரும் ஒரு சித்தர் தான். அவர் தான் நமக்கு இந்த யோகத்தை கொண்டு வந்தது. அந்த யோகா கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கி நிறைய மா மான்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்காங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான ஃபுட்டு. இன்றைக்கெல்லாம் நாம் ஒரு ஃபுட்டை ச ஒரு சாப்பாடு சாப்பிட்டாலே எங்கே ஓடுறோன்னா ஆஸ்பத்திரிக்கு ஓடுறோம், மெடிக்கல் ஓடுறோம் இல்லையா? நம்ம வீட்டிலலாம் பார்த்துருப்பீங்க பெரியவங்க, பாட்டி தாத்தா. இன்றைக்கி நம்ம பாட்டி தாத்தாவை யாருமே மதிக்கிறது கிடையாது. இன்றைக்கி நான் அவங்கள நம்ம மதிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம வந்து ஆஸ்பத்திரிங்கிறதே நம்ம போயிருக்க மாட்டோம் இல்லையா? ஏன்னா அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படி நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம மனசு எப்படி ஒருமைப்படுத்தணும் அப்படிங்கிறது. ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய யோகா டே, இந்த யோகா டே எப்படியாவது நம்ம நம்ம உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி எடுத்தவர் நரேந்திர மோடி. இன்றைக்கி நம்மளுடைய நரேந்திர மோடி அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே இது எப்படி கொண்டு வரேன்னு பிளான் பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினாலு அதில் வெளியே கொண்டு வந்துட்டார் யோகா டேக்கு. அப்போ இனிமேலாவது நம்மளுடைய இந்த யோகா டே வருஷத்தில் ஒரு டைம் ஜூன் இருபத்தொன்று நம்ம எல்லா குழந்தைங்களும் இதை செயல்படுத்தணும். உலகம் நாடு முழுவதும் இதை நம்ம செய்யணும். யோகாக்கு வந்து வயசு நம்மளுக்கு தேவை கிடையாது. ஆனால் அதுலேயும் சில விஷயங்கள் இருக்குது. எப்போ யோகா செய்யணும், எப்போ யோகா செய்யக்கூடாது அப்படிங்கிறது. ஆல்ரெடி சார் சொன்னாங்க இல்லையா, யோகா யோகா நம்ம செஞ்சோன்னா நம்மளுடைய மனசு ஒரு நிலைப்படும். இந்த கோபம், ஆக்ரோஷம் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இருக்காது. யோகா வந்து மனசும் உடலும் சேர்ந்து இருக்கணும். சேர்ந்திருந்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். இங்கே யோகா மட்டும் இங்கே உடம்பு மட்டும் இங்கே ஆடிட்டு ஈடிட்டு இருந்தோம்னா நம்மளோட மனசு வீட்லேயோ ஓப்பனாக சொல்ல போனால் இன்றைக்கெல்லாம் லவ்வர்ஸ் இல்லையா? அப்போ அவர் எங்கே இருப்பாரோ என்ன பண்ணுறாரோ அப்படிங்கிறத நம்மளுடைய மனசுகள் அலைஞ்சிட்டு இருக்கும். ஆனால் இந்த யோகா செய்யும்போது நம்மளோட மனசும் உடலும் ஒரு இடத்துல இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய மனசும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடி இல்லாமல் இல்லையா? அதனால் இன்றைக்கி நாம் இன்றைக்கி இருந்து ஆரம்பிப்போம். சின்ன சின்ன யோகா வீட்டிலலாம் நம்ம செய்யணும். டெய்லியும் ஒரு யோகங்கள் செய்யணும். உங்களுக்கு என்ன எந்த யோகா உங்களுக்கு செய்ய சுலபமாக இருக்குதோ அந்த யோகத்தை மட்டும் செஞ்சால் போதும். ரொம்ப கஷ்டமாக செய்யாதீங்க. நிறைய பார்ப்பீங்க இப்போல்லாம் யாருமே யூடியூப்பு செல்லு நோண்டாத குழந்தைங்களே கிடையாது. எல்லாருமே செல்லு யூடியூப்பு எல்லா வீட்லேயும் அம்மா அப்பா சின்ன குழந்தைங்கிட்ட கிட்ட வீட்டுக்கு போனாலுமே அப்பா செல்லு கொடுங்க, அம்மா செல்லு கொடுங்க, அண்ணன் செல்லு கொடுங்கன்னு வாங்குறீங்க. ஆனால் எங்கே போகிறீங்க? நிறைய விஷயங்கள், ஆனால் நல்ல விஷயத்தை தேடுறது கிடையாது.
எங்கெங்கேயோ போகிறீங்க இல்லையா? அதில் போகாமல் நல்ல விஷயத்தை பாருங்கள். யோகத்தை யோகா ஒன்று அடித்து பாருங்கள், அதுலேயே நிறைய விஷயங்கள் வருது. எவ்வளோ குழந்தைங்க இல்லையா, எவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி யோகங்கள் செஞ்சோன்னா நம்ம வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், மனசு ஒருநிலைப்படும், நிறைய நமக்கு ஞாபக சக்தி அதி அதிகமாக கிடைக்கும். ஏன்னா ஞாபக சக்தி இருந்தால் தான் நிறைய படிக்க முடியும் இல்லையா? அதனால் ஞாபக சக்தி கிடைக்கும். தியானங்கள் பண்ணணும். ஜி சார் சொன்ன மாதிரி மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சி அதிகம். மூச்சு பயிற்சி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய ரத்தம் வந்து சுத்தமாக இருக்கும், சரியா? நாடி அதெல்லாம் வந்து சரியாக செயல்படும். மூச்சு பயிற்சி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ நாம் இதெல்லாம் வந்து நம்ம படிக்கணும். நம்ம வந்து ஸ்கூலில் வந்து Malayalam, English, Tamil subject, maths இது மட்டும் படிக்கிறது கிடையாது. அது கூட நம்மளுடைய உடலை சரி பண்ணுறதுக்கு யோகத்தா இதையும் படிக்கணும், சரியா? உடலை நம்மளுடைய நோய் நொடி இதெல்லாம் சரி பண்ணணும்னா யோகா மட்டும்தான் படிக்கணும். மேக்ஸ் இங்கிலீஷ் படித்தோன்னா அது கிடைக்காது, சரியா? அது வந்து மூளைக்கு, ஆனால் உடலுக்கு யோகம், தியானம், மனசுக்கு, ஓகேவா? இது இருந்தால் மட்டும்தான் படிப்பு, அறிவு இதெல்லாம் வந்து மண்டைக்கு ஏறும், ஓகேவா? இன்றைக்கி நம்மளுடைய இதில் ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் யோகா இருக்குது. அது எப்படி செயல்படுத்துறது, என்ன பண்ணுறது, அந்த யோகா செய்கிறனால நம்மளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நாம் கிளாஸில் கற்றுக்கலாம், ஓகேங்களா? ஹரி ஓம். நமஸ்தே.